அனுராதபுரத்தைச் சேர்ந்த என்னுடைய நெருங்கிய நண்பர் இவர். என்னிடம் அவர் திடீரென்று ஒரு கேள்வியை கேட்டார். கிழக்கு மாகாணம் அப்படின்னு சொன்னாலே நீங்க எல்லாரும் வித்தியாசமா சிந்திக்கக்கூடியவங்க தானே, அப்ப உங்களோட ஊர்ல இருக்கிற வித்தியாசமான ஒரு உணவு ஒன்றை எனக்கு அறிமுகப்படுத்துங்க அப்படின்றார். இவர் கேட்ட கேள்வியை சரியான நபரிடம் தான் கேட்டார். ஆனால் கேட்ட இடம்தான் பிழையான இடம். கொழும்பில் வைத்து இந்த கேள்வியை கேட்டால் நான் எப்படி கிழக்கு மாகாணத்து உணவுகளை இவருக்கு காட்டுவது என்று யோசிக்கும் போது எனக்கு மண்டையில் பல்ப் பத்தியது போன்று தெரிய வந்ததுதான் இந்த டேஸ்ட் ஃபேக்டரி அப்படின்னு சொல்ற இடம். கிழக்கு மாகாணத்திலேயே மிச்சம் பிரபல்யமான உணவு தான் இந்த கிழங்கு டேஸ்ட் அப்படின்னு சொல்றது. அது மாத்திரம் இல்லாம இங்க அத மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னென்ன எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றத வாங்க உள்ளுக்கு போய் பார்த்துடலாம். கொழும்பு தெஹிவலையில சரணங்கர வீதியில சரணங்கர கிரவுண்டுக்கு முன்னுக்கு இருக்கிறது தான் இந்த டேஸ்ட் ஃபேக்டரி அப்படின்னு சொல்றது. நீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா இருந்து சாப்பிடுறதுக்கு ஏத்த மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பக்காவா இருக்குது. ஸ்பெஷல் டேஸ்ட் பெக் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. லார்ஜ், மீடியம், ஸ்மால் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இதுல வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே போட்டு ஒரு மிக்ஸான ஒரு பேக்கேஜ் மாதிரி தந்துடுவாங்க. அதுதான் அவங்கள்ட்ட இருக்கிற சூப்பர் டிலீசியஸ் மெனு அப்படின்னு சொல்லலாம். இது தவிர்த்து சிக்கன் பக்கோடா, மெனியோக் சிப்ஸ், அதாவது மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், மசாலா கடலை, அதே மாதிரி இறைச்சி பொரியல், பாபத் பொரியல், லங்ஸ் பொரியல், என் கொழுப்பு பொரியல், அதே மாதிரி மெரோபோன் பீஃப் சூப். எங்கட பாஷையில சொல்லணும் அப்படின்னு சொன்னா மாட்டுக்கால் சூப். செம்ம சூப்பரா இருந்துச்சு எல்லா ஃபுட்டுமே. அதோட சேர்த்து இன்னும் வந்து அவங்கள்ட்ட எக்ஸ்ட்ராவா பாத்தீங்கன்னு சொன்னா chicken bowl, cheese ball, chicken and beef samosa, beef spring rolls and chicken rolls எல்லாமே அவங்கள்ட்ட இருந்துச்சு. இதையும் தாண்டி சிக்கன் பீஃப் கஞ்சி இருந்துச்சு. இது எல்லாமே பக்காவான ஒரு ஈஸ்டர்ன் டேஸ்டோட இருந்துச்சு. நீங்க கட்டாயமா ஈஸ்டர்ன் சார்ந்த உணவுகளை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த சரணங்கர ரோட்ல இருக்கிற டேஸ்ட் ஃபேக்டரியை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா மல்பிட்டு அப்படின்னு சொல்லி, அதாவது பிட்டு இருந்துச்சு. பிட்டோட சேர்த்து சிக்கன் கறி வேணுமெண்டா சிக்கன் கறி, பீஃப் கறி வேணுமெண்டா பீஃப் கறி நீங்க எடுத்து சாப்பிடலும். நல்ல ஒரு திருப்தியான ஒரு ராகத்தான ஒரு பிட்டு சாப்பிடணுமெண்டா இவங்கள இந்த கறியோட சேர்த்து சாப்பிடும்போது எனக்கு பர்சனலா செம சூப்பரா பிடிச்சிருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட மெனுவை வந்து கொஞ்சம் பெருசாக்கியிருக்காங்க. டிஎஃப் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட் ஃபேக்டரி கொத்து அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட இருக்குது. அதை கூட நீங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு கொள்ளலாம். என்ன இது எல்லாத்தையும் தாண்டி ஹாட் அண்ட் கூல் பேவரேஜஸ் இருக்குது. அதோட சேர்த்து காவா சாயும் இருக்குது. அதை கூட நீங்க ட்ரை பண்ணலாம். என் பாதாம் milk and chocolate shake and lassi, அதே மாதிரி strawberry mojito, black currant mojito, virgin mojito வந்து எக்கச்சக்கமான ஐட்டம் அவங்களோட மெனுல இருக்குது. ஸோ நீங்க கட்டாயமா கொழும்புல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஈஸ்டர்ன் சைட் சாப்பாடு ஒன்று சாப்பிடணும்னு சொன்னா சரணங்கர தெஹிவலையில இருக்கிற இந்த பிளேஸ்ல நீங்க கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ட்ரை பண்ணிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ட்ரை பண்ணி இல்லாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. மோர் டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணிக்கோங்க. நானும் என்னுடைய நண்பர்களும் திருப்தியா இந்த ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்க மிச்சங்காலமா ஈஸ்டர்ன்ல இருந்து போய் அங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா கூட இந்த சாப்பாடெல்லாம் மிஸ் பண்ணுவீங்க. இதை நீங்க அங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.